அனைவருக்கும் வணக்கம். இந்த தமிழ்நாட்டில் மெரினா பீச்சில் போராட போராடின அனைத்து மாணவர்களுக்கும் எனது வாழ்த்துக்களையும் வருத்தத்தையும் தெரிவித்துக் கொண்டு, அதாவது இப்படி ஒரு அமைதியான போராட்டத்தை கூட தமிழ்நாட்டால் ஏற்றுக்கொள்ளலாட்டி, அதாவது தமிழ்நாட்டில் இப்போ இருக்கிற சின்னம்மா, அடுத்தது எங்கள் ஓ பன்னீர்செல்வம் அவர்களால் உதக்கூட ஏற்றுக்கொள்ளாட்டி இனி தமிழர்களுக்கு என்னத்தை செய்ய போறீங்கன்னா எங்களுக்கு தெரியாது கிடக்கு. எப்படியெல்லாம் அடக்க முடியுமோ அப்படியெல்லாம் உங்களை அடக்கிறதுக்கு முயற்சி இருக்கிறார்கள். அது உங்களுக்கு விழுந்த அடியலை ஒன்றையும் பார்க்கல, அதாவது உங்களை கொல்ல கொலை செய்கிறது அளவுக்கு இந்த போலீஸ் வெறியோட வந்து உங்களுக்கு தாக்கி இருக்குது. போலீஸ் வந்து ஆட்டோ எரிக்குது, காரை எரிக்குது, போலீஸ் செய்கிற கூத்து எல்லாமே அப்பட்டமாக தெரியுது. இது ஒரு திட்டமிட்ட ஒரு உங்களை ஏமாற்றி உங்களை கலைச்சு, அதாவது இப்படி ஒரு போராட்டம் உங்களை அமைதியாக நடக்கிற போராட்டத்தை கூட இந்த அரசியல்வாதிகளை ஏற்றுக்கொள்ளலாட்டி இனி எந்த வகையில் நீங்கள் உங்கள் போராட முடியும்? என்ன ஒன்று உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன்னா, என்னதான் இருந்தாலும் இந்த தமிழ்நாட்டில் வந்து இந்த அரசியல்வாதிகள் இருக்கு மட்டும் எந்த மாணவர்களோ யார் வந்து போராடினாலும் அவைகளை அழிக்கத்தானே ரை பண்ணுவினேன். இவைகளுக்கு வந்து உங்களை காலுக்குள்ள வச்சு பழகிட்டுது. ஸோ இவைகளை விட்டு நீங்கள் மேலே வர்றது கஷ்டம். அப்படி வர்றேன்டா ஒழுங்கான ஒரு அரசியல் கட்சி அங்கே ஆண்டா மட்டும்தான் உங்களால் இனி அங்கே வாழ முடியும், அங்கே ஆள முடியும், அங்கே ஒரு திருப்பி ஒரு ஆர்ப்பாட்டம் செய்ய முடியும். ஆனால் இப்படியான நிலைமையில் அங்கே ஒன்றுமே நீங்கள் செய்யலாது. இவ்வளவு சனம் கூடி இவ்வளவு சனம் சேர்ந்தும் கடைசியாக உங்களுக்கு நடந்ததை பார்க்கல பெரிய மனவருத்தமாக தான் இருக்குது. அதாவது ஜல்லிக்கட்டு நடக்குமோ நடக்காதோ, இல்லாட்டி நிரந்தர தீர்ப்பு தந்துட்டாங்களோ தரையில் இன்னொரு பக்கம் இருக்க, உங்களுக்குள்ள நடந்த அந்த சதி திட்டங்கள், உங்களோட சேர்ந்து நரிகள் எனக்கு அதுக்கு திரிஞ்சு கூத்து போட்ட திட்டங்கள், இது எல்லாத்தையும் பார்க்கல ஏழு நாளைக்கே உங்களோட போராட்டத்தை சீரழிச்சிட்டாங்க. ஆனால் எங்கண்ட எங்கண்ட போராட்டத்தை முப்பது வருடத்துக்கு போல தான் சீரழிச்சாங்க. அதாவது நான் கேள்விப்பட்ட அளவில் எனக்கு ஒரு இந்தியாவிலேருந்து ஒரு ஃப்ரெண்டு சொன்னார், கிட்டத்தட்ட அஞ்சு பேருக்கிட்ட இறந்திருக்கிறேன் இந்த இதில், அதிலே ஒரு கர்ப்பிணி பெண்ணும் இறந்திருக்கிறாங்க. அப்படி அவன் உயிர்களை கொடுக்குற அளவுக்கு ஒரு பெரிய ஒரு என்னென்னு சொல்கிற ஒரு கொடூரமான ஆர்ப்பாட்டம் இல்லை, அவ்வளவு அமைதியான ஆர்ப்பாட்டம். அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா பாடுறது ஆடுற ஆடுறது அந்த அப்படி ஒரு சந்தோஷமாக ஒரு திருவிழா மாதிரி அங்கே நடந்து கொண்டு இருந்த ஆர்ப்பாட்டத்தை பெரிய ஒரு போர்க்களம் மாதிரி ஆக்கி அந்த போலீஸ் வந்து மெல்ல மெல்ல ஆக்களை பிரித்து சிதைச்சு ஒரு முடிவை சொல்லி அந்த மாணவரை கலைய சொன்னால் கலைஞ்சு போக போகிறாங்க. அதில் தான் அதை விட்டுட்டு இப்படி ஒரு கொடூரமான செயலை செய்து கலைச்சதுக்கு இந்த போலீஸை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அதாவது நாங்கள் என்ன கண்டித்தாலும் அவங்க செய்கிறாங்க செய்ய போகிறாங்க, அதில் ஒரு மாற்றம் இல்லை. ரோட்டால் வந்து அந்த போலீஸ் வந்து கொண்டு இருக்குது, அதில் பொதுமக்கள் பேசிக்கொண்டிருக்கிற அந்த இருந்த பொம்பளைகளுக்கு அடித்து மோட்டார் சைக்கிள் கண்ணாடியில் உடைச்சு மோட்டார் சைக்கிள் உடைச்சு கொளுத்தி எரிச்சு இதெல்லாம் என்னத்துக்கு இந்த கொடூரமாக செய்கிறேன்னா நீங்கள் ஒன்று ஒன்று புரிஞ்சு கொள்ளணும்.
இதை வந்து ஒரு பெரிய ஒரு பிரச்சனை ஆக்கினா தான் நீங்கள் அடுத்த முறை வாய் திறக்க மாட்டீங்க. அது மட்டும் நீங்கள் கவனத்தில் இருக்கணும். அதாவது உங்களை இனிமேலும் வாய் திறக்கக்கூடாதுன்னு சின்னமான திட்டமாக இருக்கலாம், அல்லாட்டி ஆறு ஒரு ஆள் திட்டம். இந்த திட்டம் அங்கேருந்து வரும்னு தெரியல. இப்போ நீங்கள் வடியாக கவனிச்சு பாருங்க. உண்மையாக அதாவது முன்னாள் முதல்வர் சொல்லி jayalalitha செத்தது ம இயற்கை சாவோ இல்லை மரணமோ கொலையோ அதெல்லாம் இப்போ நீங்கள் மறந்துட்டீங்க. அது நீங்கள் அதை பற்றி விசாரிக்க போகிறதும் இல்லை. ஆனால் இப்போ இந்த புது பிரச்சனையை கொண்டு வந்து கூட்டி அத்தையும் ஒரு பெரிய ஒரு பிரச்சனை ஆக்கி அது ஒரு பெரிய ஒரு என்னென்னு சொல்கிற சண்டை மாதிரி ஆக்கி அதை இப்போ படம் பிடிச்சி உலகத்துக்கு காட்டிக்கிறாங்க. இனி முன்னாள் முதல்வர் சொல்லி jayalalitha செத்த என்னத்துக்கு என்ன ஆசை ஆக்கொண்டதோ இல்லாட்டி என்ன மோடரோ இல்லை உண்மையாக இயற்கை சாவோன்றது அதை பற்றி எனக்கு கதையே இல்லை. ஸோ அதை பற்றி என்ன நடக்க போகணும்னு தெரிய போகிறது இல்லை. சின்னம்மா மேக்கப் பண்ணி அவள் வலிக்கிட்டு இப்போ கார் தெரிய துவங்கிட்டா இனி அவள் வருவா, அவளை நீங்கள் காய்ச்சி கொள்ளுங்க. மொத்தத்தில் சொல்லப்போனால் தமிழ்நாடு சுடுகாடாக இருக்கும் என்ற ஒரு தனிப்பட்ட கருத்து என்னென்னா, போராட்டங்களை வந்து கைவிடாதீங்கோ, அதை தொடர்ந்து செய்யுங்கோ. அதாவது போராட்டத்தால் தான் வெல்ல முடியும், மற்றபடி உங்கள் வெல்ல இயலாது. ஆனால் அடுத்த முறை எலெக்ஷன் வரைக்கும் இவைகளுக்கு ஒரு பாடம் படிப்பிக்க நீங்கள் நினைச்சாலும் அந்த ஏழை மக்கள் காசை வாங்கி போட்டு போடுற ஆட்களை எப்படியா நிறுத்த பாருங்க. அதை நீங்கள் நிறுத்துறீங்களா இருந்தால் உங்களுக்கு அடுத்த ஒரு வழி வரும். ஆனால் நீங்கள் படித்தாக்கள் ஓரளவுக்கு காசு வாங்காமல் போட்டு போட்டாலும் ஒரு நேரம் சாப்பாடு கூட வழியில் இருக்க ஏழை மக்களுக்கு ஒரு கொஞ்சம் பணம் கிடைச்சா காணுமென்று அதை வாங்கி கொண்டு உடனே அவைக்கு ஓட்டு போடினு அப்படி போடுற ஓட்டு தான் கூட உங்களை மாதிரி மாணவர்கள் போடுற ஓட்டை விட. ஸோ அதை அதால சொல்கிறேன், அடுத்த முறை நீங்கள் செய்ய வேண்டிய போராட்டம் தேர்தல் பிரச்சாரத்தோடு சேர்ந்து நீங்களும் திரிஞ்சு ரகசியமாக இந்த ஏழை மக்கள்கிட்ட போய் விஷயத்தை சொல்லி பணத்தை வாங்காமல் இந்த முறை ஓட்டை போடுங்கோ. அடுத்த முறை உங்களுக்கு உங்களுக்கு ஏழை என்ற ஒரு பேரே இருக்காது, நீங்கள் வேறு மாதிரி உங்களுக்கு ஒரு பேர் வரும் என்று நீங்கள் அவைக்கு ஒரு புத்திமதி சொல்லி அவையில வேறு திசைக்கு திருப்ப பாருங்க. அப்பதான் தமிழ்நாட்டில் ஒரு விடிய வரும். ஜல்லிக்கட்டுக்காக உலகத்தில் உள்ள அனைத்து தமிழரும் ஒன்று கூண்டு நினைச்சு மிக மகிழ்ச்சி அடைஞ்சாலும் திடீரென்று ஒரு கொடூரமான செயலை தமிழ்நாட்டு அரசு செய்திருக்கு. இந்த அரசை அடுத்த எலெக்ஷனில் கவனிச்சுக்கிண்டா நீங்கள் புத்திசாலிகள். நன்றி, வணக்கம்.